என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எல்லாம் தீவிரமாக படிச்சு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வீடியோவில் ஆறு எட்டு வகுப்புக்குரிய அறிவியல் பாடத்தில் செல் அப்படின்ற தலைப்பிலிருந்து பாட கருத்துக்களை ஃபுல்லாக உங்களுக்கு எளிமையாக பாட சுருக்கத்தை இங்கே கொடுத்துருக்கேன். இதை தொடர்ந்து அடுத்த வீடியோவில் ஐம்பது மார்க்குரிய ஒன் வேர்ட்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஒரு தடவை இதை நல்லா கேட்டாலே உங்கள் மனசில் தெளிவாக பதிஞ்சிடும். ஸோ இந்த கருத்தை வச்சு தான் நம்ம அடுத்து வர வீடியோவில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சருக்கு பதில் சொல்ல போகிறீங்க. ஸோ வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து டெட்டு தேர்வுக்கான அனைத்து பாடங்களும் எளிமை முறையில் நீங்கள் ஈஸியாக புரிஞ்சு கொள்கிற மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பற்றி சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் உடனுக்குடன் தீர்க்கப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உயிரினங்களோட அடிப்படை அமைப்பு மற்றும் அதோட செயல் வந்து தான் என்ன சொல்கிறோம், நம்ம செல்கள் அப்படின்றத சொல்கிறோம். இந்த செல் அப்படின்றது வந்து லத்தீன் மொழியில செல்லுலா அப்படின்றதுல தான் வந்துச்சு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிய அப்படின்னு அர்த்தம். சரியா? சிறிய அப்படின்னு அர்த்தம். பொதுவாக வந்து உயிரினங்கள் வந்து ஒரு செல்லாலோ அல்லது பல செல்களாலோ ஆனது. சரியா? இந்த செல்லை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் ஹூக் அப்படின்றவர் கண்டுபிடிச்சார். ராபர்ட் ஹூக் அப்படின்றவர் தான் என்ன பண்றாரு, செல்லை கண்டுபிடிச்சாரு. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நுண்ணோக்கியை பயன்படுத்தி எல்லா ஆராய்ச்சியாளர்களும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற சமயத்துல இவர் என்ன பண்றாருன்னா அந்த நுண்ணோக்கியை டெவலப் பண்ணி கூட்டு நுண்ணோக்கியா உருவாக்குறாரு. இந்த கூட்டு நுண்ணோக்கியா உருவாக்குனதுக்கு அப்புறமேட்டு தான் இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோகிராஃபியா அப்படின்ற புத்தகத்துல தன்னோட செல் அப்படின்ற கான்செப்டை பத்தி வெளியிடுறாரு. எப்ப? ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சுல செல்லை பத்தியான கருத்தை ஃபுல்லாமே இந்த மைக்ரோகிராஃபியா அப்படின்ற புத்தகத்துல தான் அவரு வெளியிடுறாரு. சரியா? பொதுவா செல்லை பத்தி படிக்கிற படிப்புக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செல்லியல் அல்லது செல் உயிரியல் அப்படின்ற பேர் இருக்கு. இந்த செல்லோட அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொன்றும் வெவ்வேறு அளவுல காணப்படுது. ஒரு மைக்ரோமீட்டர்ல இருந்து ஒரு சில சென்டிமீட்டர் வரைக்கும் என்ன இருக்கு, இந்த அளவு இருக்கு அப்படின்றாங்க. உதாரணமா வந்து பாக்டீரியாவோட செல்லோட விட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்று மைக்ரோமீட்டர், அதுல இருந்து ஜீரோ புள்ளி அஞ்சு மைக்ரோமீட்டர் வரைக்கும் அதோட அளவு இருக்கு அப்படின்றாங்க. இதுல இன்னும் முக்கியமான ஒன்னோட ஒன்னோட ஞாபகம் வச்சுக்கோங்க, மனித உடலில் இருக்கக்கூடிய மிக நீளமான செல் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது என்ன செல்? நரம்பு செல். இதை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ செல்லோட வடிவங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, செல் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த எபிதி எபிதீலிய செல் அப்படின்றது ஒன்று இருக்கு. அது வந்து தட்டை மற்றும் தூண் வடிவத்தில் இருக்கு. இந்த தசை செல்கள் நீண்ட கதிர் வடிவத்தில் இருக்கும். நரம்பு செல்கள் கிளைத்த நீண்ட நரம்பு நார்களை கொண்டவை. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீளமான செல் என்ன செல்லு? இந்த நரம்பு செல்கள் தான். சரியா? இந்த ரத்த செல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வட்ட வடிவுல நடுவுல லைட்டா என்ன இருக்குமா, இருபுறமும் குழி மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு தட்டு மாதிரி வடிவத்துல இருக்கும். வட்ட வடிவத்துல இருபுறமும் குழி மாதிரி இருந்துட்டு நடு தட்டு வடிவத்துல இருக்கும் அப்படின்றாங்க. சரியா? இது வந்து செல்லோட வடிவங்கள். அடுத்து வந்து செல்லோட எண்ணிக்கை அப்படின்றது எப்படி இருக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு விதமான எண்ணிக்கையில செல்லோட எண்ணிக்கை இருக்கும் அப்படின்றாங்க. இப்ப அது ஒரு செல்லில் இருந்து பல செல்கள் வரைக்கும் இருக்கு. ஒரு செல் இருந்துச்சுன்னா அதை ஒரு செல் உயிரினம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு செல் உயிரினத்துக்கு எடுத்துக்காட்டு எது எது பார்த்தீங்கன்னா, அமீபா, கிளாமிடோமோனஸ், பாக்டீரியா, ஈஸ்ட் போன்றவையெல்லாம் ஒரு செல் உயிரிகளுக்கு எடுத்துக்காட்டு. பல செல் இருக்கிற உயிரினங்கள் இருக்கு, அது வந்து பல செல் உயிரினங்கள் சொல்றோம். உதாரணமா வந்து ஸ்பைரோகைரா, மனிதன், விலங்குகள் போன்றவையெல்லாம் என்னது பல செல்களுக்கு உயிரினங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கு. இந்த செல்லோட வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். ஒன்று வந்து ப்ரோகாரியோட்டிக் செல்கள், சரியா? இன்னொன்று வந்து யூகேரியாட்டிக் செல்கள். ப்ரோகாரியோட்டிக் செல்கள், யூகேரியாட்டிக் செல். செல் அப்போ எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இந்த ப்ரோகாரியோட்டிக் செல் அப்படின்னு பார்த்தோன்னா உலகத்துல முத முத உருவாகின ஒரு உயிரினம் எது அப்படின்னு கேட்டோம்னா இந்த ப்ரோகாரியோட்டிக் செல் அப்படின்றாங்க. சரியா? அதாவது இந்த செல் தான் முத முத உருவாச்சு அப்படின்றாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உட்கரு வந்து ஒரு தெளிவில்லாம இருக்கும். இப்ப எப்படி நம்ம கோழி முட்டையில உட்கு மஞ்சக்கரு தான் உட்கருன்னு சொல்லுவான். அது கரு எப்படி இருக்கு? ஒரு தெளிவா இருக்கா? இதுல அப்படி தெளிவா இருக்காது. இந்த உட்கரு என்ன விதமான இதுல எப்படி அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூக்ளியாய்டு அப்படின்னு அழைக்கப்படுது. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்னாடு, நியூக்ளியாய்டு அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த செல் நுண்ணுறுப்புகளை சுற்றி அங்க என்ன இருக்காது? செல் சவ்வு இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஜீரோ ஜீரோ த்ரீ மைக்ரோமீட்டர்ல இருந்து டூ பாயிண்ட் ஜீரோ மைக்ரோமீட்டர் வரைக்கும் விட்டம் கொண்டது. உதாரணமா இந்த எச்சிரியா கோலை பாக்டீரியா அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? யூகேரியாட்டிக் செல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அமைப்பு உள்ள ஒரு செல் வடிவம் இருக்கும். சரியா? இதுல உட்கரு இருக்கும். இந்த இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல கோழி முட்டை எப்படி உள்ள மஞ்சக்கரு இருக்கோ அதே மாதிரி தெளிவான ஒரு உட்கரு இருக்கும். இது ப்ரோகாரியோட்டிக் செல்லை விட அளவுல வந்து பெருசு. அது வந்து அளவுல சின்னதா இருக்கும், இது அளவுல பெருசா இருக்கும்.
இவை வந்து சவ்வினால் சூழப்பட்டுள்ளது. இது சுத்தி ஒரு சவ்வு இருக்கும், செல் சவ்வு இருக்கும். சரியா? இது வந்து நுண்ணுறுப்புகளை கொண்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா இருக்கும், சரியா, கோல்கை இருக்கும், நிறைய நுண்ணுறுப்புகளை கொண்டதாக இருக்கும். சரியா? இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லலாம், தாவர செல் சொல்லலாம், விலங்கு செல் சொல்லலாம், பூஞ்சைகள், ஆல்ககள், இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த யூகேரியாட்டிக் செல் வகையை சார்ந்தவைகளாக தான் இருக்கும். இப்ப செல் அப்படின்றது பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு அப்படி வரிசையா இப்ப பல செல்கள் சேர்ந்தது திசு. சரியா? திசுக்கள் பல திசுக்கள் சேர்ந்தது ஒரு உறுப்பா இருக்கு, பல உறுப்புகள் சேர்ந்தது உறுப்பு மண்டலம், அந்த உறுப்பு மண்டலம் சேர்ந்ததுதான் உயிரினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுத்தடுத்த கட்டமைப்போட இருக்கு. சரியா? இப்ப எப்படி ஒரு வீடு அப்படின்னா செங்கல், செங்கலுக்கு அப்புறமேட்டு என்னது ஒரு ரூமு, ரூமுக்கு அப்படி மொத்தமா எல்லா ரூம் சேர்ந்தது வீடு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்றோமோ அதே மாதிரிதான் பல செல்கள் சேர்ந்தது திசு, பல திசுக்கள் சேர்ந்தது உறுப்பு, பல உறுப்புகள் சேர்ந்தது உறுப்பு மண்டலம், இந்த உறுப்பு மண்டலம் சேர்ந்ததுதான் என்னது உயிரினம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? செல் சவ்வுனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செல்லோட கதவு மாதிரி இந்த செல் சவ்வு. சரியா? பொதுவா வந்து செல்லை சுத்தி ஒரு போர்வை மாதிரி இருக்கிறது தான் என்னது இந்த செல் சவ்வு அப்படின்றாங்க. இதை வந்து பார்த்தா பிளாஸ்மா சவ்வுன்னு சொல்லுவாங்க, அல்லது செல் சவ்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரியா? இதுதான் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா செல்லுக்கு வந்து ஒரு போர்வமா இருந்து அதோட காயம் எதுவும் படாம பாத்துக்கிறதுடைய வேலையை பார்க்குது. அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செல் சுவர். பொதுவா வந்து தாவர செல்ல வந்து செல் சுவர் காணப்படும். சரியா? இது வந்து ஒரு கடினமான கெட்டித்தன்மையை தாவரங்களுக்கு தர்றதாக இருக்கிறது. இப்ப எப்படி நம்ம வீட்டுல சுவர் எப்படி கெட்டியா இருக்கு, அந்த மாதிரி வந்து செல் சுவர் வந்து ஒரு கெட்டித்தன்மையோட இருக்கும். அதனால தான் மரங்கள் பாருங்க எப்படி கடினத்தன்மையோட இருக்கு. காரணமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செல் சுவர் தான் காரணமா இருக்கு. இதுல வந்து பல வேதிப்பொருட்களால் ஆனது அப்படின்றாங்க. சரியா? பெரும்பான்மையா உள்ள பகுதி பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா செல்லுலோஸ் அப்படின்றது இதுல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பகுதி பொருள். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன் வேர்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சொல்றேன்னா அதெல்லாம் கண்டிப்பா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த செல்லுலோஸ் தான் தாவரங்களுக்கு என்ன பண்ணுது, தாவர செல்லுக்கு ஒரு வடிவத்தை தருகிறது அப்படின்றாங்க. ரொம்ப முக்கியம் இந்த செல்லுலோஸ். இப்ப செல் சுவர்ல இருக்கக்கூடிய வேதிப்பொருள்ல முக்கியமா இருக்கக்கூடியது எது? செல்லுலோஸ். இந்த செல்லுலோஸ் தான் தாவர செல்லுக்கு ஒரு வடிவத்தை தருகிறது அப்படின்னு பார்த்தோம். சரியா? அடுத்து செல்லோட வந்து சைட்டோபிளாசம்னா என்ன? இந்த செல்லுக்குள்ள வந்து பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு கோழி முட்டையில பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள வந்து என்ன இருக்கும், ஒரு வெள்ளை கரு இருக்குமா, உட்கருவை சுத்தி வெள்ளை கரு இருக்கும் கோழி முட்டையில. அது என்ன வடிவத்துல இருக்கும், ஒரு ஜெல்லு மாதிரி தண்ணியா இருக்கும். சரியா? அதே மாதிரிதான் செல்லுக்குள்ள இந்த உட்கருவை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே இந்த சைட்டோபிளாசத்தால் நிரம்பி இருக்கும். இது ஒரு கூழ் போன்ற திரவம் மாதிரி இருக்கும், ஜெல்லு மாதிரி இருக்கும், வெள்ளையா. இதுக்குள்ள ஒளி ஊடுருவும் தன்மை உடையது. இது வந்து பார்த்தே வச்சுக்கோங்களேன், உட்கருவத்துல எல்லா செல் பகுதியிலும் இது இருக்கும். இது பொதுவா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீர் நிறைந்த ஒரு பொருள் அப்படின்றாங்க. சரியா? இந்த திரவ பொருளை வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா சைட்டோசால் அப்படின்னு சொல்றோம். ரொம்ப முக்கியமான ஒண்ணு சைட்டோசால். இந்த சைட்டோபிளாசத்துல காணக்கூடிய ஒரு முக்கியமான திரவ பொருள் இந்த சைட்டோசால். இந்த சைட்டோசால்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுபது பர்சன்ட்ல இருந்து தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் வெறும் தண்ணி தான் இருக்கு. எத்தனை பர்சன்ட்? செவன்டில இருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் வெறும் நீர் தான் இருக்கு அப்படின்றாங்க. அப்ப சைட்டோபிளாசம் அப்படின்றது என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க, ஒரு வெள்ளக்கருன்னு சொல்லுவோம்ல நம்ம, அந்த ஜெல் போன்ற தன்மையுடையது அப்படின்னு சொல்றோம். சரியா? புரோட்டோபிளாசம் அப்படின்றது செல்லோட உயிருள்ள பொருள் அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். உயிருள்ள பொருள் எது? புரோட்டோபிளாசம். இந்த புரோட்டோபிளாசத்துக்கு பெயரிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜேஇ பர்கின்ஜி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன்வேர்டு, ஜேஇ பர்கின்ஜி. செல் சவ்வுல காணப்படும் அனைத்து பொருட்களும் எதுல இருக்கும்? அந்த புரோட்டோபிளாசம் காணப்படும் அப்படின்றாங்க. இது உட்கருவுக்கு வெளியே காணப்படும், உட்கருவுக்கு வெளியே காணக்கூடிய ஒரு பகுதி தான். சரியா? உட்கருவில் காணப்படும் பகுதி வந்து என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா நியூக்ளியோபிளாசம் அப்படின்றாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி, நியூக்ளியோபிளாசம். ஏற்கனவே பார்த்தோம் சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம்ன்றது செல்லுக்குள்ள காணப்படக்கூடிய ஒரு திரவம் போன்ற ஒரு பொருள் தான் இந்த சைட்டோபிளாசம். அடுத்து எண்டோபிளாச வலைப்பின்னல். சரியா? இந்த எண்டோபிளாச வலைப்பின்னல் பேர் வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜே கே ஆர் போர்ட்டர் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு முக்கியமான ஒன்வேர்டு, கே ஆர் போர்ட்டர். இது செல் சவ்வையும் உட்கருவையும் என்ன பண்ணுது அப்படின்னா இணைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு அப்படின்றாங்க இந்த எண்டோபிளாச வலை. இது ரெண்டு டைப் இருக்கு. ஒண்ணு வந்து சொரசொரப்பா இருக்கும், இன்னொன்னு வந்து எப்படி இருக்குமா, வலுவழுப்பா இருக்கும் அப்படின்றாங்க. இந்த சொரசொரப்பான எண்டோபிளாச வலை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரதத்தை உற்பத்தி பண்ணுது அப்படின்றாங்க. இந்த வலுவழுப்பான எண்டோபிளாச வலையானது எதை உற்பத்தி பண்ணுது? ஹார்மோன்களையும் கொழுப்பு உற்பத்தியையும் முக்கிய பங்காற்றுது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கழிவுப் பொருட்களை கடத்துவதற்கும் புரத சேர்க்கைக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து மைட்டோகாண்ட்ரியா. இதுதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு, சரியா? செல்லோட ஆற்றல் மையம் அப்படின்னாலேவும் அது மைட்டோகாண்ட்ரியா, செல்லோட ஆற்றல் மையம். இந்த மைட்டோகாண்ட்ரியாவை முதன் முதல்ல கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கோலிக்கர். யாரு? கோலிக்கர். இந்த மைட்டோகாண்ட்ரியா என்ன வடிவத்துல இருக்கும்? ஒரு கோள வடிவத்துல இருக்கும் அல்லது குச்சியான வடிவத்துல இருக்கும் அப்படின்றாங்க. சரியா? அதுக்காக ரொம்ப ஒல்லியா இருக்காது, கொஞ்சம் ஒரு கோள வடிவம்னா எப்படி இருக்கும், அப்படி அந்த வடிவத்துல இருக்கும். சரியா? இதோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு சுவாச உறுப்பு வந்து என்ன பண்ணுது? உணவை செரிமானம் செய்து உடலுக்கு தேவையான ஆற்றலை தருகிறது அப்படின்றாங்க. அதனால ஆற்றலை தர்றதுனால இதுக்கு என்ன வச்சிருக்காங்க? ஆற்றல் மையம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. சரியா? செல் சுவாசத்தின் மூலம் அடினோசின் ட்ரைபாஸ்பேட் அப்படின்ற மூலக்கூறை இது உருவாக்குது அப்படின்றாங்க. சுவாசிக்கும் போது என்ன உருவாக்குது? அடினோசின் ட்ரைபாஸ்பேட். இது முக்கியமான ஒரு ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை உருவாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடினோசின் ட்ரைபாஸ்பேட் அப்படின்ற மூலக்கூறு உருவாக்குது. இந்த மூலக்கூறு தான் என்ன பண்ணுது? செல்லோட, அதாவது மைட்டோகாண்ட்ரியாவோட செல்லின் ஆற்றல் மையம் அப்படின்ற அழைக்க காரணமாக இருக்கு அப்படின்றாங்க. சரியா? மைட்டோகாண்ட்ரியா வந்து சுவாச வினையின் மூலம் ஆற்றலை வெளிப்படுத்துகின்றது அப்படின்றாங்க. அப்ப சுவாசம் அங்க என்ன பண்ணுது? நம்மளுக்கு ஆற்றலை உற்பத்தி செய்கிறது. கோல்கை உறுப்பு, இது வந்து ஒரு டிராபிக் போலீஸ் மாதிரி, செல்லோட டிராபிக் போலீஸ் தான் இது, இந்த கோல்கை உறுப்பு. இது முக்கியமா எதை உற்பத்தி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைசோம்களை உற்பத்தி பண்ணுகிறது. லைசோசோம்களை உற்பத்தி பண்ணுகிறது. ஒரு முக்கியமான ஒன்றோடு லைசோசோம்களை உற்பத்தி பண்ணக்கூடியது எது? கோல்கை உறுப்பு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இது ரொம்ப நம்ம ஒவ்வொரு லைன் பை லைனா படிக்கணுன்றதுல முக்கியமானது. நான் எது எதுல முக்கியமானது சொன்னேன்னா அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதுமானது. அடுத்து ரிபோசோம்கள். இந்த ரிபோசோம்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்லோட புரத உற்பத்தி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதாக இருக்கு. சரியா? அதனால தான் இதை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா செல்லின் புரத தொழிற்சாலை அப்படின்னு சொல்றாங்க. இதை இந்த ரிபோசோம்களை இந்த ரிபோசோம்களை மூலமாக கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜார்ஜ் பாலைடு அப்படின்றவர் தான் என்ன பண்றாரு, இந்த ரிபோசோம்களை கண்டறிகிறாரு. இதுல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூக்ளிக் அமிலம் மற்றும் புரதங்களால் ஆன சிறிய துகளாகும் அப்படின்றாங்க. இதுல நியூக்ளிக் அமிலமும் புரதங்களும் இருக்கு அப்படின்றாங்க. இது வந்து என்ன இது பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா புரோட்டீன் மற்றும் பாலிபெப்டைலை ஒன்றிணைக்கிறது அப்படின்றாங்க. புரோட்டீன் மற்றும் பாலிபெப்டைலை ஒன்றிணைக்கிறது. அடுத்து லைசோசோம்கள், இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. சரியா? எந்த ஒரு இதுனாலும் சரி அதுக்கு கழிவு நீக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில வந்து இந்த லைசோசோம்கள் வந்து என்ன பண்ணுது, செல்லோட துப்புரவாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இந்த லைசோசோம்கள் கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கிறிஸ்டியன் டி டிவி அப்படின்றவர் கண்டுபிடிச்சார். கிறிஸ்டியன் டி டிவி அப்படின்றவர் கண்டுபிடிக்கிறாரு. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நுண்குமிழ்கள் தான், ஒரு சிறிய நுண்குமிழ்கள் தான். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா செரிமான பகுதி, செல்லோட செரிமான பகுதி இது. சரியா? அப்ப இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த என்டோபிளாச வலையும் கோல்கை உறுப்புகளையும் இணைந்த செயல்னால் இவை உற்பத்தி ஆகின்றன. இந்த லைசோசோம்கள் அவைகளை என்ன பண்ணுது? உற்பத்தி பண்ணுது. இது வந்து என்ன பண்ணுது? செல்லுக்கு வரக்கூடிய பாக்டீரியாக்கள், வைரஸுகளை அழிக்கக்கூடிய தன்மை உடையது இது இந்த லைசோசோம்கள். அதனால தான் இது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு துப்புரவு பணியை செய்கிறது அப்படின்றாங்க. சரியா? அது மட்டும் அல்லாம இது வந்து என்ன பண்ணுது? தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் நுண்ணுறுப்பு ஆகும் அப்படின்றாங்க. அதாவது சும்மா இருக்கும்போது இது தேவையில்லாத போது தன்னைத்தானே அதை அழிச்சுக்கிறோம் அப்படின்றாங்க. அதனால இது வந்து தற்கொலை பைகள் என்று அழைக்கப்படுகின்றன. முக்கியமான ஒன்வேர்டு கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. தற்கொலை பைகள் எவை அப்படின்னு கேட்டாங்கன்னா லைசோசோம்கள் தான் என்னது? தற்கொலை பைகள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்ட்ரியோல் அப்படின்னாலே என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரா, ஜூஸ் குடிக்கிற ஸ்ட்ரா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சென்ட்ரியோல்கள் அப்படின்ற பெயரிட்டவர் யார் அப்படின்னா இந்த டீப்போ வேரி அப்படின்றவர் தான் என்ன பண்றாரு, இந்த சென்ட்ரியோலுக்கு பேர் வைக்கிறாரு. இது என்ன வடிவத்துல இருக்கு நான் சொன்னேன் உங்களுக்கு தெரியும். ஸ்ட்ரா என்ன வடிவத்துல இருக்கு? ஒரு நீளமான குழல் வடிவத்துல இருக்கும். சரியா? இது பொதுவா எதுல மட்டும்தான் காணப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விலங்கு செல்கள்ல மட்டும்தான் இந்த சென்ட்ரியோல்கள் காணப்படும். தாவர செல்ல இது என்ன ஆகாது, காணப்படாது. புரியுதா? செல் பிரிதல் போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், குரோமோசோம்களை பிரிக்க இது ரொம்ப உதவி செய்கிறது. குரோமோசோம் ரொம்ப முக்கியமானது. மரபு மறு மாற்றத்துக்கு இது ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய ஒன்று. சரியா? அந்த குரோமோசோம்களை பிரிக்கிறதுக்கு எதுதான் பயன்படுகிறது? இந்த சென்ட்ரியோல்கள் பயன்படுகிறது. அடுத்தது நம்ம பார்க்க போறது வாக்குவோல்கள். சரியா? இது சத்து நீரை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பை மாதிரி இருக்கக்கூடிய ஒன்றுதான் இது, இந்த வாக்குவோல்கள். இது ரொம்ப முக்கியமானதுல கொஸ்டின்ஸ் வந்து இது கிடையாது. இதுல ஒண்ணே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டோனோபிளாஸ்ட் அப்படின்றது வந்து என்ன சொல்றது, ஒற்றை சவ்வினால் சூழப்பட்ட திரவம் நிரம்பிய பை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாக்குவோல்கள்னாலேயும் நுண்குமிழ்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாவர செல்ல தான் இது அதிகமாக காணப்படுது. அந்த ஒரு முக்கியமான ஒன்று, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எங்கே காணப்படும் கேட்டிங்கன்னா தாவர செல்ல தான் காணப்படும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சத்து நீரை சேமித்து வைக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. பசுங்கணிகள் வெரி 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 இம்பார்ட்டண்டான ஒரு பகுதி என்னது? இந்த பசுங்கணிகங்கள். இது எங்கே தான் இருக்கும்? தாவரங்கள்ல மட்டும்தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாவரங்களோட உணவு தயாரிப்பாளர்களே இந்த பசுங்கணிகங்கள் தான். சரியா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது சூரிய ஒளியிலிருந்து எதை தயாரிக்கிறது? ஸ்டார்ச்சை தயாரிக்கிறது. அதுக்கு இந்த பசுங்கணிகள் தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பங்களிப்பு செய்கிறது. பசுங்கணிகள் இருக்கனால தான் அது என்ன பண்ண முடியுது? ஒளிச்சேர்க்கை மூலமாக எதை தயாரிக்கிறது? உணவை தயாரிக்கிறது. இது ஒரு பச்சை நிற நிறமியாகும் அப்படின்றாங்க. அதான் பொதுவாக தாவரங்கள் என்ன கலர்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலர்ல தான் இருக்கும். விலங்குகள் வந்து பசுங்கணிகள் கிடையாது. அதனால தான் இதை என்ன பண்ண முடியாது, விலங்குகள் தனக்குத்தானே உணவை தயாரிக்க முடியாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒன் வேர்டு.
அடுத்து நம்ம பார்க்குறது உட்கரு. சரியா? உட்கருனாலே நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, முட்டையில் இருக்கக்கூடிய மஞ்சக்கரு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்லில் காணப்படக்கூடிய மிக நுண்ணுறுப்பு தான் என்னது? இந்த உட்கரு. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டுப்படுத்தும் செல்லில் நடைபெறக்கூடிய உயிர் செயல்களை வேதி வினைகளை கட்டுப்படுத்தும் தன்மையுடையது. ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபு வழி பண்புகளை கட்டுப்படுத்துகிறது, அதாவது கடத்துகிறது. சரியா? இப்ப அப்பாவோட சாயல்ல மகன் வர்றதுக்கு காரணம் என்ன? அப்பாவோட நோய்கள் சில இது மகன்களுக்கு வர்றதோ மகளுக்கு வர்றதோ காரணம் என்ன அப்படின்னா, அந்த மரபு வழியில வரக்கூடியதுதான். அது வந்து எது பண்ணுது அப்படின்னா, அந்த உட்கரு தான் அந்த வேலையை பார்க்குது. சரியா? இப்போ மனிதனோட சிவப்பு ரத்தத்துக்கு என்ன கிடையாது? ரத்த செல்லுக்கு வந்து உட்கரு கிடையாது. இது ஒரு முக்கியமான ஒரு ஒன்னோட ஞாபகம் வச்சுக்கோங்க. மனிதனோட சிவப்பு ரத்த செல்லிற்கு என்ன கிடையாது? உட்கரு கிடையாது. அதே மாதிரி உட்கரு இல்லாத செல்கள் விரைவில் இறந்துவிடும். அதனால தான் மனிதனோட உடம்புல இருக்கக்கூடிய ரத்த செல்கள் ஒவ்வொரு நொடியும் ரெண்டு மில்லியன் இறந்து போயிருது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்ப நம்ம இறந்து போச்சுன்னா என்ன சார் பண்றது அப்படின்னா, ஒண்ணும் கிடையாது. இது அடுத்தடுத்து உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கும். சரியா? ரத்த செல்கள் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒண்ணே ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டெம் செல்கள். இந்த ஸ்டெம் செல் அப்படின்றது மூலச்செல்கள் அப்படின்றத அழைக்கணும். நம்ம ஸ்டெம் செல் பொதுவாக எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய தொப்புள் கொடியில அந்த ஸ்டெம் செல்கள் இருக்கும். இந்த ஸ்டெம் செல் வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செல்கள் அமைப்பு வந்து டேமேஜ் ஆகுதோ அதை சரி பண்றதுக்காக இந்த ஸ்டெம் செல்களை பயன்படுத்துவாங்க. சரியா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபாரின்ல இதுக்குன்னு தனியாக என்ன பண்றாங்க, ஒரு பேங்க் எப்படி நம்ம பிளட்டை வந்து பிளட் பேங்க் சேமிச்சு வைக்கிற இடத்த பிளட் பேங்க் சொல்றோமோ, அதே மாதிரி இந்த ஸ்டெம் செல்களை என்ன பண்றாங்க அப்படின்னா சேமிச்சு வச்சுக்கிறாங்க. பின்னாடி நமக்கு தேவைப்படக்கூடிய செல்கள் அழுகி அழிச்சு ஏற்படும் போது அது உற்பத்தி பண்ண இந்த ஸ்டெம் செல்களை பயன்படுத்துறாங்க. நம்ம ஊர்லயே அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தாயத்துல அந்த ஸ்டெம் செல்கள், அதாவது தொப்புள் கொடியை கொஞ்சம் வெட்டி உள்ள தாயத்துல வச்சிருப்பாங்க. பின்னாடி ரொம்ப ஒரு மோசமான உடல்ல வந்து நோய் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்டெம் செல்களை வந்து அவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். சரியா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான் என்னது? இந்த ஸ்டெம் செல்கள்.